ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. மீனராசிக்கு december மாத பலன்கள் எப்படி என்பதை பார்ப்போம். கடந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் முழுமையாக ஐந்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்த்ததினால் ராசியிலே இருக்கக்கூடிய ஜென்மசனியால் பலவிதமான சிக்கல்கள் தடங்களெல்லாம் உங்களை விட்டு தற்காலிகமாக ஓடியது என்பது உண்மையே. இந்த december மாதம் ஐந்தாம் தேதி வரை அவர் உச்சமாக இருந்து உங்களை பார்ப்பார். அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு ஒன்பதிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்திற்கு வருவார். அப்பொழுது ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் நான்குக்கு செல்வார். நேரடியாக தர்ம கர்மாதி யோகம் ஏற்படும். அதனால் மீன ராசிக்காரர்கள் ஜென்மசனியால் சங்கடங்கள் பட்டவர்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் குறிப்பாக சந்தோஷம் தரக்கூடிய சங்கடங்களெல்லாம் விட்டு விலகக்கூடிய வாய்ப்பாக நிச்சயமாக அமையும். தர்ம கர்மாதி யோகம் ஜென்மசனியாக இருந்தாலும் உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கும் என்பதை நிச்சயமாக நம்பலாம். ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் எதிலும் நிதானமாகவும் சோம்பேறித்தனமாகவும் ஒரு வேலைக்கு இரண்டு முறை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களும் அமையுமே தவிர நீங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டால் இந்த december மாதம் முழுமையாக ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். அதுதான் தர்ம கர்மாதி யோகத்தினுடைய பலன். அதே வேளையில் சனி செவ்வாய் சம்பந்தப்படுவதனால் எதிலும் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் ஒன்றாம் வீட்டின் பலன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கும் பேர் புகழுக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த விதமான சங்கடங்களும் சலிப்பும் வராது என்பதே யதார்த்த உண்மையாகும். இந்த தர்ம கர்மாதி யோகத்தினால் மீனராசி ஆண்கள் பெண்களுக்கு இந்த மாதம் முழுமையாக தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நிச்சயமாக ஏதோ ஒரு நன்மை கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் செவ்வாய். அவரை ஆரம்பத்திலே புதன் பார்க்கின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதிலே இருக்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலே வந்து விடுவார். நேரடியாக அவர் குருவினுடைய பார்வை வாங்குவதனால் ரெண்டாம் வீட்டிற்கும் தர்ம கர்மாதி யோகம் கிடைப்பதினால் எவ்வளவுதான் சங்கடங்கள் பிரச்சனைகள் ஜென்மசனியில் ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குறிப்பாக தனப்பிராப்தியும் வரும். பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அது உங்கள் சொல் மூலமாகவும் தொழில் மூலமாகவும் ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலமாக மூலமாக வரலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பணத்தின் மூலமாக தீர்த்து கொள்ளலாம் என்பதுதான் இன்றைய உலகில் உலகவியல் உலகியல் நடைமுறை. ஆனால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பணம் பல வகையில் வந்தால் அதை வைத்துக்கொண்டு பல வகையான பிரச்சனைகள் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் இருக்க நீங்கள் உங்களுடைய வார்த்தை என்பது மிக மிக முக்கியம். வார்த்தையினுடைய கட்டுப்பாடிலும் உணர்ச்சி வசப்படாமல் யாரையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசாமல் நிதானமாக இருந்தாலே குடும்பத்தில் பொருளாதார உயர்வும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கட்டாயம் களை கட்டும். கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பிரமாதமாக இருக்கும். கடன் என்கின்ற முதலையிடமிருந்து நீங்கள் முழுமையாக மீளக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த மாதத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதுவே தர்ம கர்மாதி யோகத்தினுடைய மகிமை. இரண்டாம் வீட்டதிபதி செவ்வாய் பத்திலே இருந்து அவரை ராசிநாதனும் பத்துக்குடையவரான குரு பகவான் நேரடியாக பார்ப்பதினால் அற்புதமாகவும் சிறும் சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பதே உண்மையாகும்.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய சுக்கிரன் அவர் ஒன்பதிலிருந்து நேரடியாக மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். சகோதரக்காரன் செவ்வாயும் குரு பார்ப்பதினால் உங்கள் தைரியம், வீரியம், இளைய சகோதர சகோதரியுடைய ஆதரவு, நட்பு, விஐபியுடைய தொடர்பு, பயணங்கள் என்று மூன்றாம் வீட்டு பலன்களும் மிக மிக அற்புதமாக இருக்கும் ஏழாம் தேதிக்கு பிறகு. இருந்தாலும் சனி செவ்வாய் பார்வையால் தசாபுத்தி சரியில்லாதவருக்கு இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக சாதகமாக இருந்தால் சுப விரயங்களும், சாதகம் இல்லாவிட்டால் வீண் விரயங்களும், ஒரு சிலருக்கு பணத்தால் பிரச்சனையும் வைத்திய செலவுகள் வரும். விட்டு கொடுத்து போவது நல்லது அல்லது ஒதுங்கி போவது நல்லது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக மூணாம் வீடும் மூணாம் வீட்டு சார்ந்த சுக்கிரனும் செவ்வாயும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஒரு ராசிக்கு நாலு கூடியவர் புதன். ஆரம்பத்தில் அவர் எட்டிலும் பிறகும் அவர் ஒன்பதில் இருக்கின்றார். நாளிலே ராசிநாதனும் அவரை பார்க்கக்கூடிய செவ்வாயும் பிறகு செவ்வாயும் பார்ப்பதினால் பிறகு சுக்கிரனும் சூரியனும் பார்ப்பார்கள். அதனால் நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஜென்ம சனியாக இருந்தாலும் அற்புதமாக படிப்பார்கள். காரணம், ரெண்டாம் வீடும் நாலாம் வீடும் ஒரு வகையில் புதனும் பலமடைகிறது என்ற காரணத்தினால் படிப்பில் எந்த தங்கு தடையும் வராது. உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். இருந்தாலும் தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகள் வரலாம். தாயின் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பலருக்கு இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், அலுவலக மாற்றங்களெல்லாம் ஏற்படலாம். தாராளமாக நீங்கள் செல்லலாம். அதனால் பலவிதமான அனுபவங்களும் பொருளாதார முன்னேற்றமும் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு கட்டாயம் உதவும் என்பது நாலாம் வீடும் நாலாம் நாலாம் நாளில் இருக்கக்கூடிய குருவும் நாலாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தருகின்ற பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் ஐந்திலே இருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதினால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் உங்கள் பிள்ளைகள் மூலமாக நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியை ச பத்திலே இருக்கக்கூடிய செவ்வாயும் செவ்வாயும் நாலாம் பார்வையாக பார்ப்பார். பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ஐந்தாம் வீட்டை எட்டாம் பார்வையாக பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையில் ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டு. ஆறாம் தேதிக்கு பிறகு ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நான்குக்கு செல்வதால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் இருக்கிறது. அவர்கள் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டாகும். அதன் மூலமாக உங்களுக்கு கடனும் வரலாம். அந்த கடன் நீங்கள் தாராளமாக சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஆறாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகள் வகையில் பலவிதமான சுப விரயங்களும் சுப நிகழ்ச்சிகளும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. படிப்புக்காகவும் மற்ற தொழிலுக்காகவும் முதலில் சொன்னது போல வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்ல நேர்ந்தால் தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். ஒரு சில சந்தோஷமடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த மாதம் மீனராசி ஆண் பெண்கள் இருவருக்கும் ஏழாம் தேதிக்கு பிறகு நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகும் அவர் பத்திலே இருக்கின்றார். பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் பத்திலே திக்பலம் அடைந்து குருபகவானுடைய பார்வையை வாங்குவார். ஆறிலே இருக்கக்கூடிய கேதுவும் ஆறாம் வீட்டு கெட கெட்ட பலன்களை உங்களை விட்டு விரட்டும். போட்டி, பொறாமை, சங்கடங்கள், உடல் நலிவுகள், கடன்கள், எதிரி தொல்லைகள் எல்லாம் நீக்கிவிடும். அதே போல் ஆறாம் வீட்டு அதிபதி குருவினுடைய சம்பந்தமும் செவ்வாயினுடைய சம்பந்தம் இருப்பதினால் எதிரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மை ஏற்படும். நல்ல வேலை கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கும் போ தொழிலில் உள்ள போட்டி பொறாமைகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் அற்புதமாக அமையும் என்பதே ஆறாம் இடமும் ஆறாம் எட்டு கிரகமும் தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்கிறார். ஏழு கூடியவர் முதலிலே எட்டிலும் பிறகும் அவர் ஒன்பதிலே இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய்க்கு குரு ச குரு சம்பந்தம் இருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். ஆனால் இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுக்கும் குரு பார்வை ஏற்படுவதனால் மாத பிற்பகுதியில் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். திருமணத்திற்காக காத்திருக்கிற உங்களை க திருமண கனவுகள் ஆசைகள் பூர்த்தி அடையும். ஆனால் மாத ஆரம்பத்தில் கணவன் மனைவிக்குள் சங்கடங்களோ அல்லது கருத்து வேறுபாடுகளோ அல்லது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சண்டை சச்சரவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒற்றுமையாக இருப்பவர்களுக்கு வைத்திய செலவுகளும் வரலாம். உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். குறிப்பாக வயதானவர்கள் ஒருவரை ஒருவருடைய அட உடல் நலத்தை அக்கறை செலுத்த வேண்டும் என்பதே ஏழாம் வீட்டு ஏழாம் வீடு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆனால் மாத பிற்பகுதியில் எல்லா சங்கடங்களும் உங்களை விட்டு நிச்சயமாக விலகிவிடும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகும் அவர் பத்திலேயும் இருக்கின்றார். பத்திலே வந்து விட்ட பிறகு எட்டாம் வீட்டு கெடுபலங்களை எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது. மாறாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்களோ லாபங்களோ திடீர் தனப்பிராப்தியோ கணவன் வகையிலையோ அது மனைவி வகையிலையோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்பு. அல்லது சரியான முறையில் வேலை கிடைப்பா கிடைக்காதவர்களுக்கோ பண உயர்வு இல்லாதவர்களுக்கோ திடீர் நல்ல வேலையோ அல்லது பண உயர்வோ வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய செவ்வாய் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் குருவின் வீட்டிலே பத்திலே இருக்கிறார். அவரை பத்துக்குடிய குரு பகவான் பார்ப்பதினால் பூரணமாக ஒன்பதாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டிற்கும் தர்ம கர்மாதி யோகம் உண்டாவதினால் சூரியனுக்கும் குரு பார்வை செவ்வாய் சம்பந்தம் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மையை தெய்வ கடாட்சம் எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது, முன்னோர்கள் சொத்து சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அரசாங்கத்தினுடைய ஆதரவு, குலதெய்வத்தினுடைய அருள், மகானுடைய ஆசீர்வாதம் ஆக ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களை அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலமாக அரவணைத்துக் கொள்ளலாம் என்பது அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குரு ஆரம்பத்திலே எட்டிலும் பிறகும் அவர் நான்கிலிருந்து நேர நேரடியாக பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழில் தொழில் வளரும். அதுவும் செவ்வாய் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியனும் சேர்வை செய்வதா சேர்வதனால் பத்தாம் வீட்டின் மூலமாக தொழிலதிபர்கள் உயர்ந்த நிலைக்கு போகலாம். பணியில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றமும் ஏற்றமும் மாற்றமும் வரலாம். பலருக்கு வெளியூர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம். எது எப்படியா இருந்தாலும் வேலையில் கண்ணும் கருத்துமாகும் கடமை உணர்ச்சியோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் பல விதமான சங்கடங்கள் போட்டி பொறாமைகளால் சிக்க நேரிடும் என்பது வேலையில் இருப்பவர்களும் சரி தொழிலதிபருக்கும் சரி மிக மிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள். அதுதான் ஜோதிட சூட்சமம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சனி பகவான் அவர் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். ஆரம்பத்திலே சனி பகவானுக்கு பதினோராம் வீட்டிற்கும் சனிக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் எடுத்ததெல்லாம் வெற்றி. மூத்த சகோதரர் மூலமாக சுபவிரயங்கள் ஆதாயங்கள் நன்மைகள் உண்டு. பிறகு குரு பகவான் நான்குக்கு சென்று விட்டாலும் அந்த பயணங்கள் அந்த பலன்கள் கட்டாயம் தொடரும் என்பதே உண்மை தொடரும் என்பதே உண்மையாகும். அதே வேளையில் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சனி அவர் உங்கள் ராசியில் இருக்கிறார். பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை கிடைப்பதனால் எவ்வளவுதான் ஜென்ம சனியாக இருந்தாலும் பன்னெண்டாம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைப்பதனால் பன்னெண்டில் ராகு இருப்பதால் இடப்பெயர்ச்சி உண்டு. அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ பயணங்களோ வெளியூர் வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ ஆன்மீக சுற்றுலாவோ ஏதோ ஒரு வகையில் இருக்கும். ஆனாலும் அது வீண் விரைய செலவுகளாக இரு இல்லாமல் ஆதாரபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கும் என்பதை மீனராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு அது ஒரு நல்ல செய்தியாகும். நல்ல ஆக்கப்பூர்வமான செலவுகள், சுப விரயங்கள் என்பதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆக december மாதம் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி ஏற்றமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். இருந்தாலும் எதிலும் எதிலும் எச்சரிக்கை, நிதானம், சிந்தித்து செயல்பட வேண்டியது. உணர்ச்சி வசப்பட்டு யாரையும் எடுத்தேன் கவித்தேன் என்று பேசாமல் நிதானமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் கவனத்தில் கொண்டு கடைபிடித்தால் அற்புதமாக december மாதம் அமையும் என்பதே உண்மையாகும். இந்த மாதம் தெய்வ வழிபாட்டினுடைய முறை, முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாட்டு வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் காலபைரவரும் வழிபட்டாலே போதும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலையும் ஸ்ரீரங்கத்திற்கும் சென்று தரிசனம் செய்து வந்தால் எல்லா விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.